அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வரலாற்றில் ஒரு தனிப்பக்கம் உண்டு. அந்த பக்கத்தை நிரப்புவதும் காலியாக வைத்திருப்பதும் அவரவர் முயற்சியில்தான் உள்ளது. இந்தியாவின் மிகப்பெரிய மாநிலம் பரப்பளவு அடிப்படையில் ராஜஸ்தான். இந்தியாவில் தற்பொழுது உள்ள மாநிலங்களின் எண்ணிக்கை. ஆன்சர் இருபத்தி எட்டு மாநிலங்கள். இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் வல்லபாய் படேல். தேசிய வாக்காளர் தினம். ஜனவரி இருபத்தி ஐந்து. இந்திய ரிசர்வ் வங்கி எப்பொழுது தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. கம்பாலா விளையாட்டு எந்த மாநிலத்துடன் தொடர்புடையது? கர்நாடகா. பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படும் ஆறு எது? கோசி. இந்தியாவில் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தை எதிர்த்து போரிட்ட முதல் பெண்மணி? வேலு நாச்சியார். இந்தியாவில் தற்பொழுது உள்ள உயர்நீதிமன்றங்களின் எண்ணிக்கை எத்தனை? இருபத்தி ஐந்து. இந்தியாவின் மிகப்பெரிய உயர்நீதிமன்றம் எது? அலகாபாத். இந்திய குடிமக்களின் வாக்குரிமைக்கான வயது என்ன? பதினெட்டு வயது. நன்றி.